துளசியை வணங்குவதால் என்ன பயன்? எங்கெல்லாம் துளசி படர்ந்துள்ளதோ அவ்விடமெல்லாம் பிருந்தாவனமாகும். துளசிக்கு இன்னொரு பெயரும் உண்டு, அது பிருந்தை. துளசி என்பதற்கு ஒப்பில்லாதது என்று பொருள். துளசியின் நுனியில் பிரம்மதேவரும், அடியில் சிவபெருமானும், மத்தியில் திருமாலும் வாசம் செய்வதாக நம்பப்படுகிறது. தினமும் துளசி சோஸ்திரம் சொல்லி துளசி செடியிலிருந்து சிறு நீர் ஊற்றி தொழலாம். தினமும் முடியாதவர்கள் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இந்த ஸ்லோகத்தை சொல்லி துளசியை தொழலாம். மஞ்சள் மற்றும் குங்குமத்தை துளசியின் தண்டில் வைத்து பூ வைத்தும் வழிபடலாம். துளசி சோஸ்திரம். ஸ்ரீமத் துளசி அம்மா, திருவே கல்யாணி அம்மா, வெள்ளிக்கிழமைகளில் விளங்குகின்ற மாதாவே, செவ்வாய்க்கிழமை தன்னில் செழிக்க வந்த செந்திருவே தாயாரே உந்தன் தாளினை நான் பணிந்தேன். பச்சை பசுமையா உள்ள துளசியே நமஸ்தே, பரிமளிக்கும் மூலக் கொழுந்தே நமஸ்தே, அற்ப பிறப்பை தவிர்ப்பாய் நமஸ்தே, அஷ்ட ஐஸ்வர்யம் அளிப்பாய் நமஸ்தே, ஹரியுடைய தேவி அழகி நமஸ்தே, அடைந்தார்க்கு இன்பம் அளிப்பாய் நமஸ்தே, வனமாலை என்னும் மருவே நமஸ்தே, வைகுண்ட வாசியுடன் மகிழ்வாய் நமஸ்தே. எவர் தன்னை பூஜை செய்கின்றாரோ அவருக்கு என்ன பலன் வந்து சேரும் என்பதை துளசியே சொல்கிறாள். அன்புடனே நல்ல அருந்துளசி கொண்டு வந்து மண்ணில் மேல் நட்டு மகிழ்ந்து நல் நீரூற்றி முற்றத்தில் தான் வளர்த்து முத்துப்போல் கோலமிட்டு செங்காவி சுற்றுமிட்டு திருவிளக்கும் ஏற்றி வைத்து பழங்களுடன் தேங்காயும் தாம்பூலமும் தட்டில் வைத்து புஷ்பங்களை சொரிந்து பூஜித்த பேருக்கு என்ன பலன் என்று ருஷிகேசர் தான் கேட்க, மங்களமான துளசி மகிழ்ந்து உரைப்பாள். மங்களமாய் என்னை வைத்து மகிழ்ந்து உபாசித்தவர்கள் தீவினையை போக்கி சிறந்த பலன் நான் அளிப்பேன். அரும்பிணியை நீக்கி அஷ்ட ஐஸ்வர்யம் நான் அளிப்பேன். தரித்திரத்தை நீக்கி செல்வத்தை நான் கொடுப்பேன். புத்திரன் இல்லாதவருக்கு புத்திர பாக்கியம் அளிப்பேன். கன்னிகைகள் பூஜை செய்தால் நல்ல கணவரை கூட்டி வைப்பேன். கிரகஸ்தர்கள் பூஜை செய்தால் கீர்த்தியுடன் வாழ வைப்பேன். மும்மூர்த்திகள் பூஜை செய்தால் மோட்சபதம் நான் கொடுப்பேன்.
கோடி காராம் பசுவை கன்றுடனே கொண்டு வந்து கொம்புக்கு பொன் அமைத்து குழம்புக்கு வெள்ளி கட்டி கங்கைக்கரை தன்னில் கிரகண புண்ணிய காலத்தில் வாலுருவி அந்தணருக்கு மகாதானம் செய்த பலன் நான் அளிப்பேன் சத்தியம் என்று நாயகியும் சொல்லலுமே அப்படியே ஆகுமென திருமால் அறிக்கையிட்டார். படித்ததில் பிடித்தது.